சக்தி ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று எனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டே உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதை நீ கேட்கும் நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கைக்கான சுகம் எதிர்த்தம் ஆரம்பமாகும். உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ இத்தனை காலமாக காத்திருந்த அந்த நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இன்பே உருவாகும் தங்கமே. இப்பொழுது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது, அம்மா தினமும் இதேதான் சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் நல்லது நடக்கும், இதற்கு நடக்கும், கேட்டது கிடைக்கும், என்று நடக்கும், நாளை நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்கள். தவிர இதுவரை என் வாழ்வில் ஒரு நல்லதும் நடந்த பாடில்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் நம்பி நம்பி ஏமாந்ததுதான் இது. கடைசியில் நீயும் இந்த மனிதர்கள் போன்று என்னை ஏமாற்றி விட்டீர்கள் அம்மா. இது நியாயமா? இன்னும் எதை நம்பி இங்கு காத்திருக்க சொல்கிறீர்கள்? இத்தனை காலம் நடக்காது நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது? எல்லாம் முடிந்தாகிவிட்டது. என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். கடைசி வரை நான் இப்படியே கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் என் தலையில் முழுந்திருக்கிறது. இதற்கு மேலும் உன்னுடைய வார்த்தைகள் நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று மனம் வெறுத்தே போய்விட்டாய் என் கண்மணியே. யார் சொன்னது எல்லாம் முடிந்து விட்டது என்று? இன்று செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று? கடைசி வரையிலும் நீ இப்படியேத்தான் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொன்னேனா என்ன? எதுவும் எதுவும் முடிந்து விடவில்லை. இனிதான் நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. நீ என்னை நம்பி வந்த என் பிள்ளை, உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நீ நினைத்த வாழ்க்கை ஆழ்ந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்ந்தவர் சிலர், தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டுமென சிலர். இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் என்னை தேடி வந்துவிட்டால் அவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதில்லை. இருந்த அம்மன் உனக்கு கஷ்டங்கள் தரும்பொழுது கலங்கி கொண்டு இருக்காதே. நான் உன் கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதில் நீ புரிந்து கொள். கவலைப்படாதே. கவலைப்படுவதால் மனதில் ஆட்சேபணமும் உயிரில் சக்தியும் நிரம்பாகிறது. எனிலும் அளவற்ற வாழ பழகினால் சித்தர்களுக்கு எதுவே இருக்காது. என் கண்மணியே, கேள் செல்லமே, எப்பொழுதும் நல்லது நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.